ஆ ஆ வாரோம் வாரோம். ஒத்தையில குடிச்சு என்ன சத்தக்காடு போட்டு கிடக்காரு. ஓ
என்ன
வைக்க போறோம்.
குடமா?
நாங்க டீ குடிக்க போறோம்.
குடத்துக்கு
அந்த படத்தை எடுத்து வாங்க.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல தீட்டான்.
ஹாய் ஹாய், நாங்கள் சிதம்பரபுரத்தில் எங்கள் சொந்த ஊருக்குள்ள நாங்கள் பழங்குளங்கிற ஏரியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ ம் கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
வேலை செய்யலை, கும்மி அடிக்கும். நான் இவருக்கு தான் வேலை.
நல்ல காற்று சுகமாக இருக்கு.
நம்ம ஆமாம் ஆமாம், நம்ம கூடவே வேலை செய்கிற ஆளுக்கு வந்து நம்ம வேலை பார்க்குறது வந்து
இவர் தான் எங்க இன்னைக்கு முதல் நாள் இவர் தான். ஆமாம், ஆட்களுக்கு வந்து ஆமாம், வெறும் ஒரு கூடவே வேலை செய்தவங்களுக்கு வேலை செஞ்சு அது நிறைய பேர் அதுக்குன்னு சாப்பாடு நீனே போடு.
நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சாப்பாடு வீடியோ போடணுமா? சாப்பாடு வீடியோ போட சொல்லுதாங்க. ஆமாம், காலைல போட்டாச்சு ஒரு வீடியோ அண்ணா.
இப்போ நாங்கள் பால் பணியாரம் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், என்னது வாங்கிட்டு வந்திருக்காரோ?
நாலு எலும்பு வச்சுட்டு
முடியலை, சீரணிக்கவே முடியலை.
முடியும். அதனால் இவனை விஷம் வச்சு விடணும்.
இப்படி இருக்க இடத்த தான் இப்படி மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
இப்படி ஒரு வேலைகள் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டாக வேலை செய்ய
ஆமாம் இருக்கு. இன்னைக்கு அவ்வளோ வெயில் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இல்லை. காத்தோட்டமாக இருக்குது, அழகாக இருக்குது, இதமாக இருக்குது.
ஆமாம், எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துருங்க.
அம்மா அம்மா
11 நாள் திருவிழா, அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளிக்கிழமைக்கு வந்துருங்க. 8ஆம் தேதி நாளைக்கு பரிவேட்டா இருக்கும்.
ஆமாம், வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல், எல்லாரும் வாங்க. வாரால அன்போடு வர இருக்கிறோம். என்னாச்சு, இறங்க மாட்டக்கா? அப்படியா?
நாங்கள் இப்படி சிலம்பா டான் டான் சுற்றுவோம், இப்படி சுற்றுவோம், அப்படி சிங் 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 அடிப்பான், கொத்துவோம், சண்டையும் போடுவோம், சிலம்படிப்பான்,
சண்டையும் போடுவோம். மெதுவா போட்டு நடங்கப்பா, வயிறு பசிக்கு.
டங் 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 அடிப்பான்.
ஹாய்,
இவன் இவனை கடிச்சு வச்சுட்டு வந்து பயங்கர பேசான் காட்டுக்கு.
ஏதோ ஓட்ட நரி ஒன்று விளாண்டுருக்க. சரி பிடுங்கிட்டால, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ. அதெல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஏதோ ஓட்டு
ஆமாம், சில வேட்டைக்கு போனால் சில விலங்குகள் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொள்ளுதவன் தான்.
சில நேரம் துப்பாக்கி சுடுற மாதிரி
ஆமாம், இருக்கத்தான் செய்யும். ஆமாம், நல்லா தான் வெட்டியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணி பாய்ச்சா தான் வாழை இருக்கும். இன்னைக்கு ஸ்பான்சர் வந்து நம்ம அண்ணன் எவ்வளோண்ணா கொடுத்து விட்டேன்? 400 ரூபா கொடுத்து விட்ருக்கியா? 8 பேத்துக்கு 400 ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். பண்ணு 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 கொடுங்க. ரெண்டா என்ன முத்தனா என்னலாம் இங்கே வந்திருக்கார் வயல்கார்?
பால் பணியாரம், சமோசா,
ஆளுக்கு ரெண்டு ரெண்டா அப்போ இன்னைக்கு.
சமோசாக்குள்ள ரொட்டி.
பரவாயில்ல, அப்போ வயல்காரது ஒரு மாதிரி கொஞ்சம் திறமையாக தான் இருக்காரு என்ன.
எதுக்கு ரெண்டுனா அவருக்கு ஜூனியர் நல்லா இருக்காரு, அதனால ரெண்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ சரி சரி, பூரா இதுக்கு ரெண்டு ரெண்டு.
நேற்று வாங்கிட்டு வந்தான், அது ஒருத்தர் மட்டும் நாலு வாங்கி கொடுத்தான்.
அதான் நேற்று 3, அது நீங்கள் தின்னது. ஆமாம்.
அது எதுக்கு வாங்கி கொடுத்துருக்கான்?
ஆ
வயதாரனே செத்து கிடந்தான்.
ஆ.
அவனை நான் நேத்து தூக்கிட்டு போயிருக்கு.
அப்படியா? இங்க ஒரு சம்சா எடு விட்டலேண்ணா.
எங்க சம்சா? சம்சாக்குள்ள ரொட்டி, சம்சிமா ரெட்டி.
நான்
சம்சா சம்சா சம்சா.
ஆமா. நேத்து செத்து கிடந்த
இருக்குல்ல, சம்சா இருக்கு, பால் இருக்கு, அவருக்கு மாட்டு போனோம்.
அது அவனு கொடுக்கலாம் பார்த்தா நீ வந்துடுவாப்பா.
இதான் சம்சா. சம்சா.
இது கிழிஞ்சிடாது.
இது பால் பணியாரம் சாப்பிடுவோம்.
ஐயா ஐயோ, என்ன அப்படி இருந்தா என்ன
நல்லா சாப்பிடுங்க, டீயை குடிங்க. இன்னைக்கு
டீ குடிப்போம், சம்சா சாப்பிடுவோம், பால் பணியாரம் சாப்பிடுவோம்.
யாரு எனக்கு கிழிஞ்சு போச்சு.
அதெல்லாம் வயக்காரங்க என்ன சார் வயிறு அவர் வயிறெல்லாம் மாங்கு மாங்குன்னு வெட்ட வேண்டி இருக்கு.
அவர் வாங்கி தருவாரு, நம்ம திம்போம். ம், மெதுவா மெதுவா.
இல்லையோ
ம். ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய்.
ஹாய் ஹாய்.
ஒரு நேரமே காய் போடுற நிலைமையில தான் இருக்கு இவளுக்குன்னா. ஏதோ இன்னைக்கு காற்று அடிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அலுப்பு தெரியல.
மழைக்கு மழை தெளிவா இருக்காங்க.
சாப்பிடுறதுல கொதி போட்டாங்க.
ஹாய்.
சமோசா.
ஆ, சமோசான்னு எல்லாத்துக்கும் தெரியுது.
வேணுமான்னு கேட்டீங்களா யாராவது?
ஆமா, கொடுக்கணுங்கிற மனசு உனக்கு வருதா?
இந்த
வணக்கம் மாப்பிள்ள. ம். இன்னைக்கு எத்தனை வந்துடலாம்?
இன்னைக்கு நாலு.
4. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நைட்டு?
ஒரு பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு ஒண்ணு கிடையாது.
என்ன கட்டே வந்துலாம்.
அப்படியா? சின்ன பிள்ளைகள் ஆட்டம் இன்னைக்கு.
நாளை சின்ன சிறுமிகள் ஆட்டம்.
சரி.
சிறுமிகள் ஆட்டம், சிறுமிகள் ஆட்டம்.
போன ஒரு ஆட்டும் போக முடியுமா? உங்களுக்கு அப்படி நடந்தப்பா?
வீரத்தை பெற்று வச்சிருக்கா.
வான் வீரம் கிடையாது, அந்த அக்கா வீரம் தான்.
நேற்று எப்படி
வான் வீரம் கிடையாது.
அடியாள் அறிவில்லையா? சோறு தருதுங்க.
கபடி மேட்ச்ல ஜெயிச்சிட்டாங்களா? எப்படி? நம்ம டீம் தான் 2 அடிச்சிருக்கோம்.
ரெண்டு கப்பு நமக்கு தான்.
நமக்கு தான்.
9 கப்புல 2 நமக்கு.
ம், அது ஃபர்ஸ்ட் 2.
வச்சு செய்தாங்க.
ஃபர்ஸ்ட் 2.
அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஒரு கப்பு என் வேற இருக்கும்.
ம், கபடி மேட்ச் நல்லா இருந்தா? காலையிலே கொன்று விட்டுருதியா, அப்புறம் அங்கே கபடி மேட்ச் பார்க்க வர முடியல.
நாங்க ராத்திரி 12 மணி வரை இருக்கோம்.
பரவாயில்லையா? அந்த கொள்ளு கொண்டுமா நீ 12 மணி வரைக்கும் முடிச்சிருந்தா?
இங்க பாரு, முதல்ல சம்சா, பால் பணியாரம்.
வாழ்.
இதா எப்படி இருக்கு சாப்பிடு.
உளுந்த வடை மாதிரி இருக்கு.
இதா, பால் பணியாரம் இருக்கு.
ம். யோ யோ, தின்னுட்டு இப்போ வெட்ட முடியுமாயா? ஒன்றும் செய்யாதா?
நீங்க வந்தவனுக்கு எப்படி ரெண்டு கொடுக்க முடியும்?
யார் 2 கொடுக்க சண்டையா?
எங்க டீமுக்கு வந்தாதான் டெய்லி 2.
வேற டைம் ஒண்ணுதான்.
ஒன்று வாங்க.
எங்க இருக்கு?
ஏன் வந்து வர்றேன்.
என்ன எதுக்குன்னா சாப்பிடுங்க.
ம் ம்.
என்னங்க
இருக்குண்ணே பால்
பாரு.
இருக்குங்க.
வாங்கிக்காங்க வாங்கிக்காங்க.
சரியா?
முன்ன பின்ன இருக்கும்.
இவர்தான் வேண்டாம் வேண்டாம் சொல்லுவாரு.
நம்ம டீம்ல வேண்டாங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது.
இருக்கு.
மணாரண்டா கொடுத்தா இப்ப அவளுக்கே அழைச்சி
நாராயணா, இன்னைக்குள்ள நிலவரத்தின்படி ஏதாவது பாட்டு உனக்கு ஞாபகத்துக்கு வருதா?
நல்ல பாட்டு.
என்ன பாட்டு?
காத்து காத்து காத்து
வீசுதுன்னு சாத்து முழுக்கு.
வீட்டுல பால் பண்ண ஓட்டப்பட்டது யாரு?
அது விழுந்தோட மாதிரியே இருக்கு.
ஆமா, live ஓடி.
ஆமா.
ஏய், பால் பண்ணு, பால் பண்ணு, பாலக்கார பண்ணுக்கார.
பண்ண மாட்டேன்.
பால் உள்ள இருக்கு பாரு.
சரி, ரைட்டு, போதும். இனி அதுக்கடுத்து நம்ம வார்த்தை.